ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உன் வாழ்க்கையில் அவமானமும் காயங்களும் நிறைய இருக்கிறது. இதை எதிர்கொள்ள முடியுமா என்று நீ தவிக்கும் தவிப்பு உன் சாய்க்கு நல்லாவே தெரியும். ஏன் தான் எனக்கு மட்டும் இப்படி நடக்குதுன்னு புலம்புகிறாய். கவலைப்படாதே. சீரடியிலிருந்து என் பிள்ளைக்கு இன்றைய வியாழன் விடியலில் நல்ல செய்தி கொண்டு வந்துள்ளேன். உன் வாழ்க்கையில் திடீர் திருப்பம் ஏற்பட போகிறது. கேள் தங்கமே, முழுவதுமாக கேள். ஆனந்த கண்ணீர் விடுவாய், அழுது விடுவாய். அது ஆனந்த கண்ணீர் தான். ஏன்னா உன் அவமானம், வலி, வேதனை, அலட்சியப்படுத்த இதெல்லாம் எதிர்கொண்டு நீ நிச்சயமாக ஜெயிக்கப் போகிறாய். நம்பு தங்கமே, முதலில் உன்னை நீ நம்பணும். மனவேதனையை குறைச்சிக்கோ. நல்ல செய்தி நிச்சயமாக உன் வாழ்க்கையில் திடீர் திருப்பம் ஏற்பட போகிறது. இனிப்பார் சீரடியிலிருந்து நல்ல செய்தி கேட்டுவிட்டால் உனக்கு வசந்த காலம் மட்டும்தான். பொய்யான உறவுகளையெல்லாம் உன்னிடமிருந்து விலக்கி வைத்து விட்டேன். ஒரு சில உண்மைகளை புரிந்து கொள்ள வேண்டும், உறவுகளின் முகங்களை தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகவே இத்தனை முயற்சிகள் செய்து உன்னை சுற்றி உள்ள போலியான முகங்களை உனக்கு அடையாளம் காண்பித்துள்ளேன். உன்னை கேலியாக பேசுகிறார்கள், உனக்கான மரியாதை கொடுக்கவில்லை என்றெல்லாம் வருந்தாதே. எல்லாவற்றிற்கும் நிச்சயம் காலம் பதில் சொல்லும். சுயமரியாதையை இழந்து அடுத்தவரிடம் பணிந்து போவதற்கு என்றும் அவசியமே இல்லை. உன்னை புரிந்து கொண்டவர்கள் மட்டும் உன்னை சுற்றியிருந்தால் போதுமானது. உன்னை குறை கூறுபவர்களின் பேச்சை மனதில் ஏற்றிக்கொள்ளாமல் நீ சென்று கொண்டே இரு. ஏன்னா உன் துன்பத்திற்கு இவர்கள்தான் காரணம். எனவே இவர்களை விட்டு விலகியே இரு. ஆனால் கவனமாக பழகணும். நான் சொல்வதை கேட்டு செயல்படு. நிச்சயம் இன்று உனக்கு சீரடியிலிருந்து நல்ல செய்தியை அனுப்புவேன். அதை பெற்றுக்கொள், மகிழ்ச்சியாக ஏற்றுக்கொள். அது உனக்கானதாக இருக்கும். எல்லாவற்றையும் செய்துட்டு எப்படி நீ எந்தவித சலனமும் இல்லாமல் என் நாமத்தினை சொல்லுவது மட்டுமில்லாமல் என்கிட்டயே உரிமையாக கோபித்துக் கொள்கிறாய்? பரவாயில்லை, நான் அதை ஏற்றுக்கிறேன். உன் மனதில் பலவித கவலைகளையும் நீ செய்த ஒரு சில தேவையில்லாத விஷயங்களையும் குப்பையாக வச்சுக்கிற. முதலில் அந்த குப்பையை தூக்கி எறி. முழுமையான பக்தியை மட்டும் செலுத்து. உன் மனதில் உள்ள தேவையில்லாத எண்ணங்களை அகற்ற நான் முயற்சி செய்து கொண்டுத்தான் இருக்கேன். உன்னுடைய சுபாவத்தை மட்டும் மாற்றிக்கோ. உன்னுடைய வாழ்க்கையில் ஏற்பட்ட துன்பங்களை எல்லாம் துயரங்களை எல்லாம் அகற்றி உனக்குள் இருக்கிற தேவையில்லாத சிந்தனைகளை அகற்றிவிடத்தான் போகிறேன். கொஞ்சம் காத்திரு.
எல்லாருக்குமே நான் சொல்வது நடப்பதும் இல்லை, எல்லாருக்குமே நான் சொல்வது நடக்காமல் இருப்பதும் இல்லை. ஏன்னா அவரவர் செய்த கர்ம வினைக்கும் அவரவர் என் மீது கொண்ட நம்பிக்கைக்கு ஏற்றவாறு நான் சொல்லும் சத்திய வாக்கு தினமும் நடந்து கொண்டுதான் இருக்கிறது. இதை யாராலும் இல்லை என்று சொல்ல முடியாது. என் பிள்ளைகளுக்கு நான் கொடுப்பதை யாராலும் தடுக்க முடியாது. எல்லோருக்கும் பிரார்த்தனைகள் நிறைவேறத்தான் போகிறது. தேவையில்லாததை மட்டும் மனசில் இருந்து தூக்கி எறிஞ்சிக்கோ. பிறருக்கு உதவி செய், உன்னால் முடிந்த உதவியை செய். நிச்சயமாக நீ மாறுவாய். அதன் பின் பார், நீ கேட்ட எல்லாவற்றையுமே தந்து விடுவேன். என்னுடைய அதிமிகுந்த சக்தியானது உனக்கு தேவையானவற்றை மனம் உவந்து தரப்போகிறது. என் நாமத்தை மட்டும் உச்சரித்துவிட்டு நம்பிக்கையோடு இரு. நீ எதிர்பார்த்த விஷயம் தானாகவே உன்னை தேடி வந்து உன் கைகளில் கிடைத்துவிடும். உன்னுடைய சோகமும் கவலையும் காணாமல் போய்விடும். நல்ல காலத்தை நீ அனுபவித்து வாழப்போகிறாய். இதுதான் உன்னுடைய காலம், இதுதான் உனக்கான நேரம். நீ விரும்பியது எல்லாம் இதுதான் உனக்கான நேரம். நீ விரும்பியது எல்லாம் ஒவ்வொன்றாக நிறைவேறும் காலம். வாழ்க்கையில் தினம் தினம் ஏதாவது ஒரு பிரச்சனை என்று புலம்பிக் கொண்டு இருக்கக்கூடாது. அது பிரச்சனை அல்ல, அது துன்பமும் அல்ல, எல்லாம் ஒருவித பாடம்தான். அதை மட்டும் நீ சரியா புரிஞ்சுக்கோ. முடியாத ஒன்றையும் நடத்தி காட்டுபவர் தான் உன் சாயப்பா என்று முழு நம்பிக்கையோடு இரு. உன் வாழ்க்கையில் நான் எப்போது நுழைந்தேனோ அப்போதே உனக்குள் இருந்ததை வெளியேறி இருக்க வேண்டும். நல்லது மட்டுமே நடக்கணும் என்று நினைப்பது மட்டும்தான் உன் வேலையாக இருக்கணும். உன் சாய்பாபாவின் வேலையோ உனக்கான நல்லது நடக்க செயல்கள் ஈடுபது மட்டும்தான். மற்றவர்களின் சொல் கேட்டு உன்னை நீயே தாழ்த்தி கொள்ளாதே. முடியும் என்று நினை, அப்போதான் எல்லாமே முடியும். உன் வாழ்க்கையில் இழந்ததையெல்லாம் நீ திரும்ப பெறப்போகிறாய். உன்னால் முடியாது என்பது இங்கு எதுவுமே இல்லை. இன்று பார், நிச்சயம் நீ எதிர்பார்த்த விஷயம் உன் கையில் இன்று வியாழக்கிழமை வந்து கிடைக்கப் போகிறது. அதை நான் கிடைக்கச் செய்வேன். உன்னை மகிழடை வைப்பேன். கோபத்தையும் எரிச்சலையும் விட்டுவிடு. மனதை மட்டும் ஒருநிலைப்படுத்திக்கோ. உன்னை எவர்கள் காயப்படுத்தினாலும் அது நியாயமில்லை தான் ஒத்துக்கொள்கிறேன். அதற்காக அந்த கோபத்தை மற்றவர்களிடம் காண்பிப்பது தவறு. நிச்சயம் நீ என் பிள்ளை, நிம்மதியோடு சந்தோஷத்தோடு வாழ்வாய். அதற்கு நான் பொறுப்பு. அடிக்கடி நான் சொல்வது ஒன்னே ஒன்று, கோபம் படாதே. கோபம் அழிவைத்தான் தரும். பொறுமை யோசிக்க வைக்கும். அவசரப்படாமல் நிதானமாக யாரிடமும் பேசு, பழகு. பழக பழகதான் வாழ்க்கையின் அர்த்தத்தையும் அனுபவத்தையும் அறிந்து கொள்ள முடியும்.
இந்த சாயியின் ஆசீர்வாதத்துடன் உனக்கு நிச்சயம் நல்லது நடக்கும். என்னுடைய அறிவுரையும் பொன்மொழியும் கேட்டு நடந்தாலே போதும், நல்லது மட்டும்தான் நடக்கும். உனக்கு தேவையானவற்றை நிவர்த்தி செய்து தருகிறேன். அதற்கான எல்லா முயற்சிகளிலும் உன்னை ஈடுபடுத்தி செய்ய வைப்பேன். இன்று நிச்சயமாக எதிர்பாராத திருப்பம் உனக்கு கிடைக்கும். அது உன் வாழ்க்கையே திருப்பி போடும் அளவுக்கு மிக நல்லதாக இருக்கும். அதற்கான எல்லா முயற்சிகளிலும் உன்னை ஈடுபடுத்தி செய்ய வைப்பேன். சாயியே உனக்கு துணை. ஏக்கங்களை விடுத்து, போராட்டங்களை விடுத்து இந்த சாயியே சார்ந்திரு. மனம் சஞ்சலப்படக்கூடாது. மனது அங்கும் இங்கும் அலைபாய்ந்தால் செய்யும் எந்த காரியமும் தடைபட்டு விட்டுவிடும், தளர்ந்துவிடும், தகர்ந்துவிடும். உனக்காக நான் இருக்க பாரத்தை இந்த சாயின் மேல் சுமத்திவிடு. நான் உன்னை தாங்கி பிடித்து காத்துக்கொள்கிறேன். எல்லாம் சரியாகிவிடும். உன் கஷ்டகாலம் முடிந்துவிடும். விரைவில் மனப்பிரச்சனை, கடன் தொல்லைகள், பணப்பிரச்சனைக்கு உண்டான முடிவு வந்துவிடும். உனக்கு உன் சாயப்பா இருக்கிறேன். உனக்கு என்றும் நானே துணை தங்கமே. இதில் எந்தவித சந்தேகமும் வேண்டாம். நிச்சயமாக சீரடியிலிருந்து வந்த நல்ல செய்தியை கேட்டால் உன் வாழ்க்கையில் திடீர் திருப்பம் ஏற்படும் என்பதை ஆணித்தரமாக சொல்வேன். கேள் தங்கமே, நிச்சயமாக நடந்ததும் திடீர் திருப்பம் ஏற்பட்டதும் எனக்கு நன்றி சொல்ல ஓடோடி வருவாய் ஆனந்த கண்ணீரோடு. நான் உனக்காக காத்து கொண்டிருக்கிறேன். ஆம் தங்கமே, நிச்சயம் நடக்கும். நல்லது நடக்கும். நல்லது மட்டுமே நடக்கும். அது நன்மையாகவே இருக்கும். ஓம் சாயிராம்.